மிக அழகாக ஆவியானவர் சொல்லுகிறார், நாம் எல்லாரும் அநேக விஷயங்களிலே தவறுகிறோம். எல்லாரும், அதை நான் குறிட்டு சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும், நீங்கள் யார் வேண்டுமா இருக்கலாம், என்னையும் சேர்த்துதான். நம்ம நாம் எல்லாரும் அநேக விஷயங்களிலே தவறுகிறோம். அது அது என்ன அது என்ன செய்கிறது சொன்னால், அந்த தவறை என்றைக்கு நாம் திருத்திக் கொள்ளுகிறோமோ அன்னைக்கு தான் பூரணத்தை நோக்கி நாம் ஓட முடியும். திரும்ப திரும்ப அதை அதை திருத்திக் கொள்ளாத வரையும் நாம் பூரணத்தை நோக்கி நாம் நிறைவுள்ள மனிதர்களாய் வாழ முடியாது. We cannot be perfect. You must accept your failure. தாவீதின் வாழ்க்கையை தான் சொன்னோம். நான் பாவம் செய்தேன், நான் பாவம் செய்தேன். ஏசாயா சொல்லுகிறார், அசுத்த உதடுள்ள மனுஷன் நான். அன்பானவர்களே, காரணம் என்னவென்றால், இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை, you must accept yourself that you was not you are not a perfect man, including myself. நாம் அதாவது பூரணமான மனிதர்கள் அல்ல, பூரணத்தை நோக்கி ஓடுகிறோம். காலை முதல் இரவு நேரம் வரை பல பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சோதனை, பல முறை பல முறை கடினம்தான். ஆனால் திருமறை சொல்லுகிறது, அன்பானவர்களே, அது அந்த ஒரு வார்த்தை ப- அது அது அந்த பூரணத்தை கெடுப்பதற்கு பல காரியங்கள், நம்முடைய நாவு, நம்முடைய கண்கள், நம்முடைய சிந்தை, நம்முடைய பேச்சு, அதெல்லாம் it always distracts. இதெல்லாம் நமக்கு எதிராக இருக்கிறது. பக்தன் பாடினது போல, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. அந்த சக்- அந்த அந்த சக்தியை எதிர்க்க வேண்டுமானால் முதலாவது உங்களுக்குள்ளே ஒரு தாழ்மை வேண்டும். உங்கள் தவறுகளை ஒத்துக்கொள்வது என்றைக்கு ஒத்துக்கொள்றீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் பூரணத்தை நோக்கி ஓட முடியும். இன்னைக்கு நிறைய பேர் they never accept the failures. நான் ஒரு ஊழியனா இருக்கிறேன், ஒரு நிறுவனம் ஒரு நிறுவனம் நடத்துகிறேன். எனக்கு கீழே ஒரு அறுபது எழுபது பேர் பணி ஊழியம் செய்கிறார்கள் என்னோட கூட சேர்ந்து. அவர்கள் தவறு செய்யும் போது, அதை திருத்தும் போது எதிர்வினை ஆற்றுகிறார்கள். என்னை குற்றப்படுத்தி, என்னை கேவலப்படுத்தி, எனக்கு எதிராக காரியங்களை செய்து, அதாவது அவர்கள் செய்கிற தவறு, ஆனால் அதை திருத்தும் போது திருத்திக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. நீ ஓகேனா, நீ நீ எப்படி இருக்கிற, நீ ரொம்ப பரிசுத்தவானா? யோசித்து பாருங்கள். நான் சொல்ல வந்த அந்த கருத்து என்னவென்றால், இது க- இது என்ன ஆகுது என்று சொன்னால், அன்பானவர்களே, யாக்கோபு மூணு எட்டு, இது என்னைக்கு உங்க வாழ்க்கை தேவனால் கட்டுப்படுத்தப்பட முடியவில்லையோ, ஆவியானவரால் கட்டுப்படுத்த முடியவில்லையோ, ஒரு தலைவனால் கட்டுப்படுத்தப்பட முடியவில்லையோ, ஒரு மேய்ப்பனால் கட்டுப்படுத்த முடியவில்லையோ, அந்த வார்த்தை என்னவாகும் தெரியுமா? அது அட யாக்கோபு மூணு எட்டு, அடங்காத பொல்லாங்கு உள்ளது. நீ நிறைய பேர் யாரும் அடங்கி அடங்கி இருக்கவே இல்லை. கேட்டா சமத்துவம், கேட்ட சமத்துவம். இன்னொரு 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 பகுதியில உங்களுக்கு இருக்கிற ஆவியான என்கிட்ட.